பழனியில் மூன்றரை கோடி மதிப்பிலான நலத்திட்ட பணிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒன்றிய பகுதிகளில் மூன்றரை கோடி மதிப்பிலான நலத்திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் பணி சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. ஐயம்பாளையம் ஊராட்சியில் பதினெட்டு லட்சம் மதிப்பில் சமுதாய கிணறு அமைக்கும் பணி, பதினான்கு லட்சம் மதிப்பில் அங்கன்வாடி மையம், பத்து லட்சம் மதிப்பில் நிழற்குடை அமைக்கும் பணிகள் மற்றும் ஆண்டிப்பட்டி ஊராட்சியில் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் சிறுபாலம் அமைக்கும் பணிகள், பத்து லட்சம் மதிப்பில் சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணிகள், பாப்பம்பட்டி ஊராட்சியில் நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் சிறு பாலங்கள், பொது சுகாதார வளாகம் உள்ளிட்ட பணிகளுக்கு பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளருமான ஐ பி செந்தில்குமார் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, ஒன்றிய செயலாளர் சவுந்தர் பாண்டியன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆய்வின் போது கரடி கூட்டம் பகுதியில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பள்ளிக்கூட கட்டிடத்தை எம் எல் ஏ ஆய்வு செய்து பள்ளிக்கூடத்திற்கு வேண்டிய வசதிகளை செய்து தர அதிகாரிகளிடம் உத்தரவிட்டார்.
நிச்சயமாக சேர்க்க இருக்கிறோம். ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய சொந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தொடர்ந்து நாம் குடிதண்ணீரை வழங்கி கொண்டிருக்கிறோம். கேள்விகள் கேட்டிருக்கிறேன். அறுநூறு கேள்விகள் ஐந்து ஆண்டுகளில் கேட்டிருக்கிறேன். ஆக கவன ஈர்ப்பு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு கவன ஈர்ப்புகளை சட்டமன்றத்திலே முன்னெடுத்திருக்கிறேன் கடந்த ஐந்து ஆண்டுகள். ஆனால் முயற்சிகளில் மட்டும்தான் இருக்கு. முயற்சி அளவில் இருந்தது, செயல் அளவிற்கு வர முடியாது போனது. அதற்கு காரணம் அன்றைக்கு இருந்த ஆட்சி. நான் இப்பொழுது அரசியல் பேசுவதாக யாரும் நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு ஒப்பீடு எப்பொழுதுமே சொல்லியாக வேண்டும். ஆனால் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று தமிழ்நாட்டில் புதிய அரசு பொறுப்பேற்றது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு உங்களால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், உங்களுடைய வீட்டு பிள்ளை, மக்கள் தலைவர், இன்றைக்கு மக்களுக்காக அவர்கள் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு முதலமைச்சர் வந்து அவங்க வந்து வீ இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல்னு சொல்லி, அதாவது இப்போ இந்த இப்போ இப்போ பட்ஜெட்டில் என்னென்ன சொல்லியிருக்காரு, அதே போல் வந்து இந்த இரு முப்பத்தி மூணு மாதத்தில் என்னென்னலாம் நம்ம தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்க ஒரு பட்டியலாக அவரே மக்கள்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி அவர் சார்பில் எங்களை வந்து இருந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு பூரா நம்ம மக்கள் போய்கிட்டு இருக்காங்க, போய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது நம்ம சூளம் சூளம் பார்க்குறது கரெக்ட் தான்.